தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு வரலாறு. 1. விஜயநகர பாமினி அரசுகள். இப்பாட பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை இக்காணொளியில் காண்போம். முகமது பின் துக்ளக்கின் அடக்குமுறைகள் விஜயநகர பாமினி அரசுகள் எழுச்சி பெற காரணமாயின. விஜயநகர அரசு 200 ஆண்டுகள் ஆட்சி செய்தது. 1565 தலைக்கோட்டை போரில் வீழ்ந்தது. பாமினி அரசு 180 ஆண்டுகள் 18 முடியரசர்களால் ஆளப்பட்டது. அதன் பின் பீஜப்பூர், அகமது நகர், கோல்கொண்டா, பீடார், பீரார் என 5 சுல்தானியங்களாக பிரிந்தது. விஜயநகரம் வெற்றியின் நகரம் எனப்படுகிறது. சங்கம வம்சத்தைச் சேர்ந்த ஹரிஹரர், புக்கர் கர்நாடகத்தின் தென்பகுதியில் விஜயநகர அரசை நிறுவினர். சிருங்கேரி சைவ மடத்தின் தலைவர் வித்யாரண்யர். விஜயநகர் வித்யாநகர் எனவும் அழைக்கப்பட்டது. விஜயநகர அரசு சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு வம்சங்களால் ஆளப்பட்டது. குமார கம்பனாவின் மனைவி கங்காதேவியால் மதுரா விஜயம் எழுதப்பட்டது. இந்நூல் மதுரை கைப்பற்றப்பட்டதை கூறுகிறது. இரண்டாம் தேவராயர் சங்கம வம்சத்தின் சிறந்த அரசர். சாளுவ நரசிம்மர் சாளுவ வம்சத்தை தோற்றுவித்தார். நரச நாயக்கர் துளுவ வம்சத்தை தோற்றுவித்தார். துளுவ வம்சத்தில் சிறந்தவர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் தலைநகரான ஹம்பியில் புகழ்பெற்ற கோவில்களை கட்டினார். இவரது நினைவாக கோயில் நுழைவாயில் கோபுரங்கள் ராயகோபுரங்கள் எனப்படுகின்றன. ஹம்பி கிருஷ்ணசாமி கோயில், ஹசாரா ராமசாமி கோயில், விட்டலசாமி கோயில் ஆகியன இவர் கட்டிய கோயில்கள். கிருஷ்ணதேவராயர் அரேபியாவிலிருந்தும் ஈரானிலிருந்தும் குதிரைகளை இறக்குமதி செய்தார். கிருஷ்ணதேவராயர் அவையை அலங்கரித்தோர் அஷ்டதிக்கஜங்கள் எனப்பட்டனர். அவர்களுள் அல்லசானி பெத்தண்ணா, தெனாலிராமன் முக்கியமானோர். தெனாலிராமன் எழுதிய நூல் பாண்டுரங்க மகாத்தியம். ராட்சச தங்கடி தலைக்கோட்டை போர் என்ற போரில் விஜயநகரம் தோற்கடிக்கப்பட்டது. திருமலை தேவராயர் ஆரவீடு வம்சத்தை தொடங்கினார். பீஜப்பூர், கோல்கொண்டா சுல்தான்களின் சூழ்ச்சியால் விஜயநகர அரசு 1646இல் வீழ்ந்தது.
விஜயநகர அரசர்கள் வராகன் எனும் தங்க நாணயங்களை வெளியிட்டனர். போர்ச்சுகீசிய கட்டுமான கலைஞர்களின் உதவியுடன் மிகப்பெரும் ஏரி உருவாக்கப்பட்டதை பாரசீக பயணி அப்துர் ரசாக் குறிப்பிட்டுள்ளார். கில்டுகள் எனப்படும் தொழில்சார் அமைப்புகள் கைவினை, குடிசை தொழில்களை முறைப்படுத்தின. கிருஷ்ணதேவராயர் தெலுங்கில் எழுதிய காவியம் அமுக்தமால்யா. இது ஆண்டாளை பற்றியது. சமஸ்கிருதத்தில் எழுதிய நாடகம் ஜாம்பவதி கல்யாணம். 1347 அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா, ஹசன் கங்கு பாமினி அரசை நிறுவினார். முதலாம் முகமது ஷா வாரங்கல் அரசரிடமிருந்து இழப்பீடாகப் பெற்ற பச்சை கலந்த நீல வண்ண கற்களால் செய்யப்பட்ட சிம்மாசனம் பாமினி சுல்தான்களின் அரியணை ஆனது. இவரே பாமினி அரசுக்கு வலுவான அடித்தளம் அமைத்தவர். இவர் குல்பர்காவில் 2 மசூதிகளை கட்டினார். ஒலி தொடர்பான கட்டடக்கலை அம்சங்களுக்கு கோல்கொண்டா கோட்டை பெயர் பெற்றது. இக்கோட்டையின் உயரமான இடம் பாலஹிசார். பாமினி அரசை 8 அமைச்சர்கள் நிர்வகித்தனர். பாமினி அரசின் முதலமைச்சர் வக்கீல் உஸ் சல்தானா எனப்பட்டார். பேஷ்வா முதலமைச்சரோடு இணைந்து செயல்பட்டார். மகமது கவான் ஒரு பாரசீகர், கவிஞர் மற்றும் கணித அறிவு பெற்றவர், பிரதம அமைச்சராக பணியாற்றியவர். மகமது கவான் வெடிமருந்து இராணுவ நடவடிக்கைகளுக்கும் நிர்வாகச் சீர்திருத்தங்களுக்கும் புகழ் பெற்றவர். பீடாரில் அமைந்துள்ள மகமது கவானின் மதரசா கல்வி நிலையம் 3000 கையெழுத்து பிரதிகளைக் கொண்ட நூலகத்தை கொண்டது. எட்டாவது சுல்தானான பிரோஸ் கவிஞர், மொழியியல் அறிஞர். இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். பாமினி அரசுக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்தவர் யார்? 1. முதலாம் முகமது ஷா. 2. முஜாகித். 3. இரண்டாம் முகமது ஷா. 4. பாம்பன் ஷா. விடை முதலாம் முகமது ஷா. வராகன் எனும் நாணயங்களை வெளியிட்டவர்கள் யார்? 1. பாமினி சுல்தான்கள். 2. விஜயநகர அரசர்கள். 3. பாலர்கள். 4. பிரதிகாரர்கள். விடை விஜயநகர அரசர்கள். இத்துடன் NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் மேலும் சிலவற்றை காண்போம். கி.பி. 1565 நடைபெற்ற தலைக்கோட்டை போரில் தோற்கடிக்கப்பட்டவர் யார்? 1. ஹரிஹரர். 2. புக்கர். 3. கிருஷ்ணதேவராயர். 4. ராமராயர். விடை ராமராயர். விட்டலசாமி கோயில் யாருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது?
1. ஹரிஹரர். 2. இரண்டாம் தேவராயர். 3. முதலாம் தேவராயர். 4. கிருஷ்ண தேவராயர். விடை கிருஷ்ண தேவராயர். அடுத்ததாக இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். விஜயநகர அரசு உருவாகி எத்தனை ஆண்டுகளுக்கு பின்பு பாமினி அரசு நிறுவப்பட்டது? 1, 10, 2, 15, 3, 8, 4, 13. விடை 10. இரண்டாம் ஹரிஹரர் பாமினி அரசிடமிருந்து கைப்பற்றிய பகுதிகள் யாவை? 1. பீஜப்பூர், கோவா. 2. பெல்காம், கோவா. 3. பெல்காம், பீஜப்பூர். 4. பீஜப்பூர், ரீச்சூர். விடை பெல்காம், கோவா. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா கல்வி பயின்ற இடம் எது? 1. ஹம்பி. 2. மூல்தான். 3. குல்பர்கா. 4. பாலஹிசார். விடை மூல்தான். பாமினி அரசின் மாகாணங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? 1. மாவட்டம். 2. நகரம். 3. தராப். 4. தலைநகர். விடை தராப். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.